தமிழ்நாட்டில் எல்லா அமைச்சர்களும் ஒரு முட்டு கொடுத்து பேசக்கூடிய பேச்சு என்னன்னு பார்த்தோம்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் கொடூரம். அதை பற்றி எதிர்கட்சிகள் பேசாமல் இருக்கிறதுக்கு ஊடகங்கள் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதில்ல. அவங்க ஏதாவது போராட்டம் பண்ணால் அடக்குமுறையை அரசு ஏவி விடுறதை நம்ம பார்க்கணும். தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் அவர் ஒரு அறவழியில் ஒரு போராட்டம் அறிவித்து சவுக்கால் அவர் அடித்து கொண்டுட்ட பார்த்தோம். எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக அவங்க ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது அவங்கள கைது பண்ணதை பார்க்கணும். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் அவர் என்ன பண்றாரு, நானும் இந்த பாலியல் வன்கொடுமை இதுக்கு வந்து ஒரு போராட்டம் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் கூடத்துக்கு போறாரு. அவர் கார் என்ட்ரு ஆகிறதுக்குள்ளேயே காவல்துறை அந்த காரை மடக்கி உங்களை கைது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதில் முக்கியமாக அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து ஒரு போராட்டத்துக்கு போறேன், இந்த போராட்டத்தில் என்ன கருத்து வைக்க போறேன்றதுக்கு எனக்கு கருத்து உரிமை இல்லையே அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த செய்தியை பல்வேறு கோணங்களில் பார்க்கும்போது நமக்கு ஒவ்வொரு கோணத்திலும் பல்வேறு விதமான கருத்துக்கள், ஒவ்வொன்றுமே நமக்கு மனசு வேதனை தரக்கூடிய, அதிர்ச்சி தரக்கூடிய கருத்துக்களாக தான் வருது. முதல்ல பாருங்க, ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய மாநில அளவிலான அண்ணா யூனிவர்சிட்டி தான் ஹெட் எல்லா இன்ஜினியரிங் காலேஜுக்கு, கரெக்ட் இல்லையா நான் சொல்றது? அப்படிப்பட்ட தலைமையாக இருக்கக்கூடிய அந்த கல்லூரி வளாகத்துக்குள்ளார ஒரு இளம் பெண்ணுக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு அவமானம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த அவமானம் ஏற்பட்டதுக்காக எஃப்ஐஆர் போடுறாங்க. அந்த முதல் தகவல் அறிக்கையை வெளியே கசிவிடப்பட்ட அந்த குடும்பத்தினர் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய கொடூரம் பாருங்க. இதுல பாருங்க, இதுக்கு முன்னாலேயே பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல நம்முடைய மேதகு ஆளுநர் போகும்போது அங்க வந்து ஆராய்ச்சி படிப்பு படிக்கக்கூடிய மாணவிகள் இதே போல எங்களுக்கு பாலியல் துன்புறுத்தல்கள் இருக்கு என்று சொல்லி ஒரு சில மாதத்துக்கு முன்னாடி வந்திருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா? தொடர்ந்து இந்த செய்தி
இல்லை, ஒரு மாணவர் கூட வந்து ஒரு புகார் கடிதத்தை
புகார் கடிதமே கொடுத்தாங்க, அது பேப்பர்லேயே வந்திருந்தது. அப்ப இந்த பெண் வந்து தைரியமாக புகார் கொடுக்க முன்வராமல் இருந்திருந்தால் இந்த செய்தியை இருட்டடிப்பு செஞ்சிருப்பாங்க. எந்த அளவுக்கு தமிழகத்துடைய கல்லூரி வளாகங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு அற்ற நிலையில் இருக்கின்றது என்கின்ற வேதனை தரக்கூடிய ஒரு முகத்தை இந்த செய்தி நமக்கு காட்டுகிறது, கருப்பு முகத்தை காட்டுகிறது.
கருப்பு முகத்தை காட்டு
முதல்ல அதை ஒத்துக்கணும். பாருங்க, ஒருத்தர் மேல குற்றம் சுமத்தி இருக்கிறார்கள், அக்யூஸ்டு, அவர் பேர் என்ன?
ஞானசேகரன்.
ஞானசேகரன். அந்த ஞானசேகரன் வந்து திமுகவுடைய அந்த மாசேல அவர் வீட்டில் பிரியாணி சாப்பிட்டார் அப்படின்னு ட்வீட் வந்திருக்கு, போட்டோ போட்டிருக்காங்க. அவர் உதயநிதியை பார்த்தார், அந்த கட்சி கூட்டத்தில் கலந்துட்டார், எல்லா போட்டோவும் இருக்கு,
பல எதிர்கட்சிகள் அந்த புகைப்படத்தை வெளியிடுறாங்க.
வெளியிடுறாங்க, அதிமுக வெளியிட்டு இருக்காங்க. உடனே வந்து அமைச்சர்களை யார் வேண்டுமானாலும் போய் பார்க்கலாம், பார்க்கக்கூடிய எல்லாரையும் பற்றி விவரங்கள் தெரியுமா? அப்போ அந்த அளவுக்கு தான் மோசமா இருக்கா? யாரோ ஒரு அமைச்சரையோ, முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சரையோ, இல்லை இந்நாள் துணை முதலமைச்சரையோ யாரோ ஒருத்தர் போய் பார்த்தா சும்மா பார்த்துட முடியுமா? நீங்கள் நானும் போய் பார்த்தா பார்த்துட முடியுமா?
இல்லை, அந்த விஷயத்துல பார்க்கும்போது ஒருத்தர் உலகம் கோப்பை வென்றெடுத்தேன்னு சொல்லிட்டு முதல்வர் பார்த்த சம்பவம் கூட இருக்கு நமக்கு.
ஆமா ஆமா. அதனால அந்த அளவுக்கு வந்து இவங்களுடைய என்ன சொல்றது பாதுகாப்புத்துறை கேள்விக்குறியா இருக்கின்றதா என்று ஒரு கேள்வி இருக்கிறது.
அப்ப கட்சி பின்னணி உடையவர்கள் வந்து குற்றம் செயல் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள், எல்லாம் தான் தப்பு பண்ணுவாங்க, அதெல்லாம் போய் இது பண்ண முடியுமா அப்படின்னு அமைச்சர் ரகுபதி வர விளக்கம், தன்னில் விளக்கம். ஆகவே குற்றத்தை கட்டுப்படுத்த எங்களால் முடியாது, எங்களால் கையாலாகாத்தனத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்வதை வெளிப்படையாக சொல்வது போல இருக்கிறதா, அல்லது கட்சியை கட்டுக்கோப்பாக குற்ற செயல் செய்யாமல் கட்சியில் உள்ள பொறுப்பாளர்களை கட்டுப்படுத்த முடியாமல் திணறுகிறதா, இல்ல கட்சி அப்படித்தான் இருக்கிறதா, இப்படிலாம் பல்வேறு கருத்துக்கள் நமக்கு வருது.
நமக்கே தெரியும் திமுகவுடைய பேச்சாளர் பாஷா அவர்கள் வந்து எப்படி பெண்களை பற்றி விமர்சனம் செய்தது, அதுக்கு ஒரு பெரிய சம்மன் அனுப்பப்பட்டது கூட நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு.
ஆமா ஆமா. இதுல பாருங்க, காவல்துறை அதிகாரி இன்னும் விசாரணை இப்பதான் நடந்துட்டு இருக்கு. மகளிர் கமிஷன் ஏத்திக்கு வந்திருக்காங்க. ஹைகோர்ட் வந்து ஒரு கமிஷன் ஒன்று போட்டு 3 பேர் கொண்ட கமிஷன் அவங்க விசாரணை இப்பதான் ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. நேற்றுலேருந்து ஆரம்பிச்சிருக்கு. அந்த விசாரணை ஆரம்பித்து அது ஒரு முடிவுக்கு வரதுக்கு முன்னாடியே காவல்துறை அதிகாரி ஒருத்தர் தான், ஒருத்தர் தான், ஒருத்தர் தான், ரெண்டாவது ஒருத்தர் இல்லை முடிவு பண்றாரு. அப்ப விசாரணையின் போக்கே ஒருத்தர் என்ற கோணத்தில் தான் நடத்தப்பட வேண்டும், இன்னொருத்தர் இருக்காரா என்று யார் அந்த சார் அப்படி கேட்கக்கூடாது. அப்ப நமக்கு சந்தேகம் வரவழைக்கிறது இல்லையா? இது நமக்கு இப்ப அண்ணாமலை அவர்களை பத்தி நீங்க சொன்னீங்க. அண்ணாமலை அவர்கள் ஒரு கவன ஈர்ப்பாக நான் நினைக்கிறேன். அவரை சாட்டையால் அடித்து கொண்டது, அது உங்களை கிண்டல் பண்றாங்க. ஒரு விஷயம் பாருங்க, அண்ணாமலை போன்ற ஒரு ஹையஸ்ட் பொசிஷன் உள்ள ஒரு போலீஸ் அதிகாரி, ஒரு கட்சியுடைய மாநில தலைமையில் இருக்கிறவர், அதை பத்தி இந்த இவருடைய அந்த சம்பவத்தை பத்தி ஒரு டாக்டர் ஒருத்தர் ஒரு பதிவு போட்டிருந்தாங்க ஃபேஸ்புக்கில், அதை நான் படித்தேன். அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை, அதுக்காக போய் நமஸ்காரம் பண்ணணுமா, கோயிலில் போய் நமஸ்காரம் பண்ணி இந்த ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு அதான் பரிகாரணைக்கு போய் கும்பிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு என்னன்னா, நான் ஒரு பெரிய டாக்டரு, நான் எப்படி எல்லார் முன்னால் பப்ளிக் முன்னால் போய் நமஸ்காரம் பண்றது, அந்த ஈகோ என்னை தடுத்ததுனால நமஸ்காரம் பண்ண முடியல, திரும்பி வந்துட்டேன். 2-3 முறை போயிட்டு அவருக்கு நமஸ்காரம் பண்ண மனசு இடம் கொடுக்கலையா. அப்புறம் அடுத்ததா போய் ஒரு மனசை வந்து மாற்றிக்கொண்டு நமஸ்காரம் பண்ண பிறகுதான் எனக்கு வந்து அந்த பிரார்த்தனை நிறைவேறியதுன்னு அவர் போட்டிருக்கார். ஆகவே எனக்கே ஒரு சாதாரண டாக்டராக எனக்கே இப்படிப்பட்ட ஈகோ இருக்கும்போது, பொது வெளியில இப்படிப்பட்ட பிரபலமான ஒரு தலைவர் வந்து தன்னுடைய ஈகோ பத்தி கவலைப்படாம சாட்டையால் எடுத்துக்கொண்டார் என்ன அர்த்தம்? தன்னை வருத்திக் கொள்கிறார். அது மட்டும் அல்ல, இதை போன்ற சகோதரர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பை சமுதாயத்துக்கு உணர்த்துகிறார். அதை நம்ம பார்க்கணும். அது அவ்வளோ ஈஸியாக அந்த ஈகோ போகாது, அது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை என்று போட்டிருந்தார். அதனால அப்படிலாம் இருந்தாலும் கூட இந்த அளவுக்கு வந்தாலும் கூட வந்து இன்னும் இந்த அரசு வந்து ஒண்ணுமே அப்படி மெத்தனை போக்காவே ஒன்றும் கவலைப்படாம ஏதோ ஒண்ணுமே நடக்காதது போல அப்படிதான் அவங்க அரசுடைய இந்த இதை பார்த்தா இருந்தது. ஒரு கவலையே பட்ட மாதிரி தெரியல. இப்போ பாருங்க, ஹைகோர்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு குழு ஏற்படுத்தி அந்த குழு தான் வந்து இந்த மாதிரி ஆய்வு செய்யும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் அந்த குழு சரியான வகையில் அந்த ஆய்வு நடத்துகிறதா, இதெல்லாம் பார்த்துவிட்டு ஒத்துழைப்பு தருகிறதா, இதெல்லாம் கவனித்து உண்மையிலே சரியான கோணத்தில் அந்த விசாரணை நடக்காவிட்டால் இதே ஹைகோர்ட் சிபிஐ விசாரணைக்கு இது கொண்டு செல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம்.
ஒத்துழைப்பு தர வேண்டும்.
அப்படி நடந்தால் சிபிஐக்கு போனால் உண்மை வெளிவர வாய்ப்பு இருக்கிறது. இங்கே உள்ள குழுக்கள்லாம் எப்படி இருக்கும்னு தெரியும் நமக்கு, இங்கே உள்ள காவல்துறை அதிகாரிகளோ. அதனால் சிபிஐ விசாரணைக்கு போனால் அன்றி இதுக்கு சரியான முழுவதும் வரக்கூடிய வாய்ப்பு மிக குறைவுதான். அந்த திசையை நோக்கி நகருமா என்று பார்ப்போம். இது இன்னொரு கோணத்தில் நம்ம பார்க்கறது. நீங்கள் சொன்ன செய்திக்கு இப்போ நான் வரேன். இப்போ இவங்கெல்லாம் அந்த கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசுகிறாங்க. இவங்களுக்கு என்னன்னா, இது நாள் வரைக்கும் வந்து இவங்க செய்த எந்த செயலுமே யாரும் எதிர்த்து கேள்வி கேட்டதே இல்லை. மீடியாவில் வந்து திமுக எது பண்ணாலும் சிக்ஸர் தான், 4 கூட கிடையாது. அப்படி இத்தனை நாள் இருந்தாச்சு. அதிமுக கூட வாயை திறந்து பேசவே மாட்டார் பழனிசாமி, பேசாம தான் இருப்பார். அதாவது சீக்கிரம் டீல் இருக்கான்னு கூட பல பேர் கேட்டிருக்காங்க. இன்றைக்கு அதிமுக கடுமையாக எதிர்க்க ஆரம்பித்திருக்கிறது, எல்லா கட்சிகளும் எதிர்க்க ஆரம்பித்திருக்கின்றன. இது வந்து அவங்களால தாங்கிக்க முடியல. கருத்து சுதந்திரத்துக்கு அங்க அனுமதி இல்லை. இப்படிப்பட்ட ஒரு கேவலம் நடந்திருக்கு. ஆனால் சொல்லக்கூட கூடாது. பாருங்க, அது விஜய் கட்சி ஒரு கடிதம் எழுதியிருக்கார், அந்த பிரசுரத்தை கொடுக்கறதுக்கு கூட தடுத்திருக்காங்க, கொடுக்க முடியாம. இன்றைக்கு இந்த சைமன் என்கின்ற சீமான் அவருடைய கருத்தை சொல்லக்கூட அனுமதி கொடுக்கல. டெல்லியில பாருங்க, கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக அந்த விவசாய புரட்சி போராட்டம், அந்த விவசாய போராட்டம் நமக்கே தெரியும், அந்த காலிஸ்தான் பின்னணியில் இருந்தால் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஃபாரின் எலிமெண்ட்ஸ் இருக்கு, தேவையில்லாம வந்து போராடிட்டு இருக்காங்க, பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் கூட மோடி அரசு நினைச்சிருந்தா கட்டுப்படுத்திருக்கலாம் இல்லையா? நான் வந்து பல முறை நாமளே ஸ்ட்ரீட்ல பேசியிருக்கோம், தேவையில்லா மென்மையான போக்கு, ஒரு லாங் ரோப் கொடுக்குறாங்கன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் he believes in democratic அந்த செட்டப். ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு நாட்டில் எல்லோருக்கும் வந்து கருத்துரிமை பேச்சுரிமை உண்டு. அப்ப அந்த கருத்து சுதந்திரத்தை மோடிக்கிட்டு நீங்க போய் கத்துக்கணும். இங்க ஒரு பெரிய வன்கொடுமை நடந்திருக்கிறது, ஒரு பெரிய ஆபத்து வந்திருக்கிறது பெண்களுக்கு. ஆனால் அதை பற்றி கூட யாரும் எந்த கருத்தும் சொல்லக்கூடாது என்று நீங்கள் தடுக்கிறீர்கள். Totally undemocratic. இது நம்ம கவனிக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இப்ப என்ன சொல்றாரு, கடைசியா என்ன சொல்றாரு, இந்த பல்கலைக்கழக போராட்டத்திலே மாவோயிஸ்ட் அர்பன் நக்சல்கள், நகர்ப்புற நக்சல்கள் ஊடுருவி இருக்கிறார்கள் அப்படின்னு தமிழக உளவுத்துறை வந்து இப்ப தகவல் தெரிவிச்சிருக்கு. உங்களுக்கு என்ன சிரிக்கிறதா என்னன்னு தெரியல. ஏன்னா பாருங்க, இந்த ஸ்டான் சாமின்னு ஒருத்தர், அவர் ஒரு மாவோயிஸ்ட் கருத்துக்களுக்காக தான் இருந்தார். அப்புறம் அவருக்காக ஒரு மீட்டிங் நடந்தது, சிரத்தாஞ்சலி, நம்ம லயோலா காலேஜில். அதுக்கு இதே ஸ்டாலின் போய் கலந்துக்கிறார். இப்போ ஒருத்தர் அந்த சாய்பாபான்னு ஒருத்தர், மாவோயிஸ்ட் சாய்பாபா, பேராசிரியர் சாய்பாபான்னு, அவர் இறந்து போனால் இவர் போய் இரங்கல் தெரிவிக்கிறார்.
அப்ப தமிழக உளவுத்துறை, இப்ப நான் சொல்றேன் ஒரு கருத்து கேட்கிறேன், தமிழக முதலமைச்சர் அலுவலகத்தில் மாவோயிஸ்ட் ஊடுருவிக்கிறார்கள் அறிக்கை கொடுக்குமா? அப்ப என்னன்னா, இந்த திசை திருப்புவதற்காகவோ அல்லது பழியை தூக்கி வேற இடத்துல போடுவதற்காக ஏதோ ஒரு முயற்சி நடக்கிறது, அதுக்காக புதுசா வந்து மாவோயிஸ்ட் கையில் இப்படி ஒரு இப்படிதான் நான் பார்க்கறது. ஆகவே இது வந்து நிச்சயமாக தமிழக அரசுடைய காவல்துறை அதிகாரிகளை தாண்டி சிபிஐ வசம் போனால் மட்டுமே ஒரு சரியான ஒரு திசையில் செல்லும் என்று நமக்கு தோன்றுகிறது. நடக்கிறதா என்று பார்ப்போம். கடைசியாக காந்தியடிகள் சொன்ன ஒரு கருத்தை சொல்லி முடிக்கணும்னு நினைக்கிறேன். நம்முடைய நாடு சுதந்திரப்படுவதற்கு முன்பு காங்கிரஸ் கட்சிக்காரெல்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்ச உடனேயே, வெள்ளைக்காரங்கன்னு போன உடனேயே எல்லா மாற்றங்களும் வந்துடும். அப்ப அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, பாலாறு தேனாறு ஓடும் சுதந்திரம் கிடைச்சா. இதுதான் அவங்க சொன்ன வார்த்தை. ரைமிங்ஸா சொல்றோம் நம்ம, அதே வார்த்தையை பயன்படுத்தினாங்க. அப்ப காந்தியடிகள் என்ன சொன்னார்னா, சுதந்திரம் அடைந்த நம்முடைய பாரத திருநாடு ராமராஜ்யமாக இருக்கணும். இதை அவர் அடிக்கடி சொல்லுவார். ஒரு முறை ஒரு பிரஸ் மீட்ல கேள்வி கேட்கறாங்க, ராமராஜ்யம்னா என்ன, டெபினிஷன் என்ன, அதுக்கு ஒரு அளவுகோல் என்ன, இவ்வளவு பணம் இருக்கணும், இல்ல ஏதாவது ஒன்று அளவுகோல் இருக்கணும் இல்லையா? அதுக்கு அவர் சொன்ன அளவுகோல் அதை நம்ம நிலையில வச்சுக்கணும். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ராமராஜ்யம்னா என்ன, எப்படி இருக்கணும்னா, ஒரு இளம் பெண், அழகான இளம் பெண், இரவு 12 மணிக்கு உடல் முழுக்க நகைகளோட இந்த நாட்டின் ஒரு கோடியிலிருந்து இன்னொரு கோடி வரைக்கும் இன்னொரு ஆண் துணை இல்லாமல் பத்திரமாக போய் வர முடியுமேயானால் அன்றைக்கு தான் ராமராஜ்யம் வந்திருக்கின்றது நான் சொல்வேன். நான் அப்போ ஒரு எந்த அளவுக்கு அது டிஃபைன் பண்ணியிருக்க பாருங்க. பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு எந்த இடத்தில் இல்லையோ அங்கே ராமராஜ்யம் இல்லை, ராமனுடைய அற ஆட்சி இல்லை. ஆகவே தமிழகத்திலே எப்படிப்பட்ட நிலை இருக்கின்றது? ஒரு பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயே ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதை சரிப்படுத்த இந்த அரசு முயற்சி எடுக்காமல் குற்றம் செய்தவர்களை காப்பாற்றக்கூடிய முயற்சியில் இறங்கி இருக்கின்ற இந்த சந்தேகம் எல்லோருக்கும் வர ஆரம்பித்திருக்கிறது.